தினந்தோறும் திருக்குறள் பறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே குறள் வெண்பா வடிவிலே எழு சீரிலே பாயிரம் என்று சொல்லக்கூடிய குறள் குறித்து சிந்திப்போம். இதிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே மூன்றாவது குறளை இன்று பார்க்கிறோம். இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள் என்பது போல தினமும் ஒரு குறள் குறித்து சிந்தித்து வருகிறோம். இந்த மூன்றாவது குறளாக கடவுள் வாழ்த்திலே வள்ளுவ பெருந்தகை சொல்லுவது, மலர்மிசை ஏகினான் மானடி தொழுதார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. மலர்மிசை ஏகினான். மலர்மிசை ஏகினான் என்றால் ஒரு தாமரை பூ போல இருக்கக்கூடிய நமது இதயத்திலே இருக்கிற இறைவனுடைய திருவடிகளை வணங்கினால், மலர்மிசை ஏகினான் மானடி தொழுதார் நிலமிசை நீடு வாழ்வார். அப்படி தொழக்கூடியவர்கள் இந்த மண்ணிலே நீண்ட காலம் வாழ்வார்னு சொல்லுவாங்க. இந்த நீண்ட காலம்ங்கிற பொழுது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா 60 ஆண்டுகள் தான் வச்சுருக்கிறாங்க. நாரதருக்கு அது 60 பிள்ளைகள் என்று சொல்லி எல்லா மனிதர்களும் 60 ஆண்டு தான் வாழணும். அந்த 60 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஒரு சீரியல் பூர்த்தி ஆயிடுது. இப்போ நான் 68ஆம் ஆண்டு கீழக வருஷத்தில் பிறந்தால் அடுத்த கீழகம் வருஷம் வருகிற பொழுது எனக்கு 60 வயது பூர்த்தி ஆகிடுது. அப்போ அதனால தான் நம்ம வாழ்த்துகிற போது பல்லாண்டு வாழ்கணும். அப்போ பல்லாண்டு வாழ்கணும், இந்த 60 பூர்த்தி ஆகிடுது. அப்போ அந்த இருக்கிற கிரகங்கள் எல்லாம் ஒரு சுழற்சி வந்துட்டோம்னா ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் எல்லா கிரகங்களும் அந்த மனிதனுக்கு வந்து போகணும்னா அவன் 120 வயசு வரைக்கும் வாழணும். அதனால தான் ஜோதிட ரீதியாக அதை 120ம்பாங்க. இப்போ இந்த 60 வயது ஆண்டு வாழ்ந்தாலே பல்லாண்டு வாழ்கின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்படின்னா இந்த 60 தாண்டின பிறகு எனக்கு 61 வயசு ஆகும்போது 60 முடிஞ்சு போச்சு. 60 + 1, அப்போ மறுபடியும் எனக்கு 60 முடிஞ்சோடனே ஒரு வயசு தான். அதனால தான் அந்த முதுமை பருவத்திலே நம்ம குழந்தை பருவம் போல் நோக்கி நடந்து கொண்டே இருக்கிறோம். பிறந்த உடனே காது கேட்காது, பிறந்த உடனே கண்ணு தெரியாது, பிறந்த உடனே சுவை இருக்காது. அப்போ இறக்கிற தருவாயிலே எதெல்லாம் எனக்கு தாமதமாக வந்ததோ அதெல்லாம் சீக்கிரமாக போய்கிட்டே இருக்கும். 62 ஆயிடுச்சா எனக்கு 2 வயசு, 60 + 2.
63 ஆயிடுச்சா? 60 + 3. அப்போ இது போல் அந்த ஜோதிட ரீதியாக இந்த 60 + 1, 60 + 2, 60 + 3 எப்படி வாழ்த்தணும் தெரியுமா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, அதெல்லாம் ப்ளஸ்ஸில் போகுது. அதை தான் வள்ளுவர் பெருந்தகை நீடு வாழ்க என்கிறார். மலர்மிசை ஏகினான். அப்போ இந்த மனதில் யார் குடியிருக்கணும்? வள்ளுவர் இருந்த காலத்தில் இவ்வளவு மதங்கள் இல்லை, இவ்வளவு கடவுள்கள் இல்லை. அந்த காலத்தில் வழிபாட்டு முறை எப்படி இருந்தது என்பதை நம்ம இது மூலியமாக கணிக்கலாம். மலர்மிசை ஏகினான், குறிப்பிட்ட கடவுள் தான் இருந்திருக்கிறாங்க. மலர்மிசை ஏகினான் மானடி தொழுதார். அந்த மனதிலே ஏறக்கூடிய கடவுளினுடைய திருவடிகளை வணங்குபவர்கள். என்ன சார், நான் வந்து ஏசுநாதரை கும்பிட்றேன், அவர் தாமரை புல்லாம் உட்கார மாட்டார் அப்படி சொல்லக்கூடாது. அவரும் இறைவன். அதனால தான் அந்த கடவுள்களெல்லாம் இல்லாத பொழுது அந்த பெயரை thiruvalluvar எழுதவில்லை. மலர்மிசை ஏகினான், எங்கள் அல்லாஹ் உட்கார மாட்டார், அது சொல்லவே கூடாது. அந்த இறைவனை அங்கே உட்கார வைக்க வேணும். அதுவும் இல்லையா, மனசாட்சி. எல்லா விஷயங்களையும் சொல்கிறோம்ல மனசாட்சின்னு. இன்றைக்கு போய் பாருங்கள், கோர்ட்டுக்கு போனோம்னா அந்த உறுதிமொழி எடுக்கிற போது பகவத்கீதையை தான் கொண்டு வராங்க. அவர் வந்து சைவமாக இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், கிறிஸ்தவராக இருந்தாலும், பௌத்தராக இருந்தாலும், சமணராக இருந்தாலும், அந்த நம்ம சட்ட விதிப்படி அந்த ஒரு பகவத்கீதையை தான் கொண்டு வருவாங்க. அந்த பகவத்கீதை மேலே தான் எல்லாருமே சத்தியம் பண்ணுறாங்க. அது நம்புகிறாங்களோ இல்லையோ. அதுபோல் இந்த மலர் மிசை ஏகினான், அந்த மனசுக்குள்ளே அந்த இறைவனை இருத்த வேண்டும். அந்த இறைவனுடைய திருவடிகளை தொழுதால் நீடு வாழ்வார் என்று வள்ளுவர் பெருந்தகை பேசுகிறார். இப்போ நம்ம வந்து இந்த கடவுள் கொடுத்த உடம்பை நம்ம டார்ச்சர் பண்ணுகிறோம். மதுவினாலே, புகையினாலே, புகையிலையினாலே, இந்த அஜினமோட்டோன்னு சொல்கிறாங்களே சுவையினாலே, எது எதையோ இந்த உடம்புக்குள்ளே போட்டு போட்டு இந்த உடம்புல உள்ள அவயங்களை டார்ச்சர் பண்ணி சீக்கிரமாக செத்து போகிறோம். முந்தா நாள்லாம் நான் பார்க்குறேன், ஒரு சின்ன குழந்தை மாரடைப்பில் இறந்து போயிருக்குது. கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்குது மொபைலில். அது 3-5 வயசுக்கு அது என்ன பரபரப்பாக இருக்க போகுது, அது ஹார்ட் அட்டாக்கில் வருது. அப்போ எல்லாமே இந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 30, 35, 40. காரணம் இந்த உடல் உறுப்புகளை நம்ம போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது கூட பரவாயில்ல, இந்த நீடு வாழ்வார்னு சொல்கிறாரு. இந்த இறந்தவனுக்கு இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இமயம் சரிந்ததுன்னு போடுறான். இவன் பண்ண பாவத்துக்கு பரங்கி மலையே சரியாது, இமயம் சரிந்தது.
ஒரு தெருவுக்குள்ளே 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருமே இமயம் சரிந்ததுங்கிறான். இங்கே சைவ மதத்தில் இமயமலை தான் கைலாய மலை, சிவன் குடியிருக்கிற மலைன்றான். இங்கே இவன் இறந்த பிறகு இமயம் சரிந்ததுன்னு போடுறான். இயற்கை அந்த மாதிரி சரிக்காதீங்களா. அந்த இமயமலை போன்ற அந்த பனிமலைகளெல்லாம் இந்த பொல்யூஷன், இந்த வெப்பத்தினால பனி மலையெல்லாம் உருகுது. பனிக்கட்டி எல்லாம் உருகி நதியாக ஓடி வந்து கடலில் கலந்து கடல் மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வந்து அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், 2050 நம்ம உயிராக இருப்போமான்னு தெரியல. 2050 சென்னையை ஒட்டி இருக்கிற கரை பகுதிகளெல்லாம் தரக்குள்ளே போயிடுங்கிறாங்க. அந்த பனிமலையெல்லாம் உருகி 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 அந்த கடலில் சேர்ந்து கடல் மட்டம் மேலும் உயர்ந்து நம்ம மயிலாப்பூரெல்லாம் முட்டிக்கால் அளவு இருக்குன்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த பொல்யூஷன் வந்து நம்ம அதை கெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த நீடு வாழ்வார் என்பது, நீடு என்பது இந்த ஒரு ஏதோ நம்ம இறந்து ஒரு 5 வருஷம் தவசம் கொடுப்பாங்க, 10 வருஷம் தவசம் கொடுப்பாங்க, அதுக்கு பேர் நீடு வாழ்வது அல்ல. இந்த குறளை எழுதின வள்ளுவ பெருந்தகை நீடு வாழ்கிறார். 2000 வருஷம் இன்னமும் அவர் இருக்கிறார், அவருடைய குறள் இருக்கிறது. இதுக்கு பேர் தான் நீடு வாழ்வது. அப்போ அவர் அவருடைய கடவுளை மனதிலே இருத்தி அந்த இறைவனுடைய திருவடிகளை அவர் தொழுது இருக்கிறார். கம்பனை பேசுகிறோம், கம்பன் நீடு வாழ்கிறான், கம்பராமாயணம் நீடு வாழ்கிறது. பெரிய புராணம், பெரிய புராணம் நீடு வாழ்கிறது. நாயன்மார்கள் நீடு வாழுகிறார்கள். திருவாசகம் நீடு வாழ்கிறது. மாணிக்க வாசகர் நீடு வாழ்கிறார். சிலப்பதிகாரம், அது சமண இலக்கியமாக இருந்தாலும் சரி, பௌத்த இலக்கியமாக இருந்தாலும் சரி, சிலம்பு அது இன்னும் இருக்கு, சிலப்பதிகாரம் இருக்கிறது. இளங்கோவடிகள் கூடி பேசி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு சேரநாடு இல்லை, சேரன் செங்குட்டுவனை காணோம், சேரநாடு கேரள பகுதியாக போயிடுச்சு. ஆனால் இன்னும் அந்த பெருமையை, அந்த புகழை நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அதற்கு பெயர் தான் நீடு வாழ்வது. அதனால தான் அந்த காலமானார்னு போடணும். அந்த இது போல இந்த சரித்திரம் படைத்தவர்களே, அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்ல, உன்னுடைய பிறப்பு என்பது சம்பவமாக இருக்க வேண்டும், இறப்பு என்பது சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அப்ப யாரெல்லாம் தன்னுடைய இறப்பை சரித்திரமாக்குகிறார்களோ அவர்கள்தான் காலபுருஷன் ஆகிறார்கள். இப்போ ஜீசஸ் இருக்காரு, அவர் வந்து அந்த மலைப்பிரசங்கள்லாம் பண்ணி அந்த பொன்மொழிகள்லாம் சொல்லி அவர் ஒரு மார்க்கத்தை கண்டுபிடித்தார். இப்போ அந்த மார்க்கம் அவர் இறந்த பிறகு அவரை இறந்து விட்டார், இயற்கை எழுதினார் இப்படி சொல்லக்கூடாது. காலமானார்னு அவங்களுக்கு தான் போடணும். ஏன்னா அவர்களைத்தான் காலமாக நாம் சுட்டுகிறோம். thiruvalluvaரை அப்படித்தான் நாம் சுட்டுகிறோம். அதனால தான் மலர்மிசை ஏகினான் மானடி தொழுதால் நிலமிசை நீடு வாழ்வார். அப்போ நம்ம மனதிலே வைத்திருக்கக்கூடிய, நான் வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்க, நான் ஒரு பகுத்தறிவுவாதி, தாய் தகப்பனை அந்த இடத்துல இருத்துங்க.
அவர்களுடைய மலரடியை தொழுங்கள், அதுவே இறைவனுக்கு ஒப்பானது தான் என்று அந்த வள்ளுவரை வந்து அந்த காலத்தில் எழுதுனா கூட இந்த காலத்திற்கு ஏற்பது போல் நாம் பொருந்தி படிக்க வேண்டும். நான் வந்து கிறிஸ்தவத்தில் இருக்கிறேன், எங்கள் இயேசுநாதர் இது மாதிரி மலர் தாமரையெல்லாம் உட்கார மாட்டார். நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன், எங்களுடைய நபிகள் வந்து இந்த தாமரை மலர்லாம் உட்கார மாட்டார், இது பிரம்மனுக்கு உரியது, இது சரஸ்வதிக்கு உரியதுன்னெலாம் சொல்லக்கூடாது. அதனால தான் அவர் என்ன சொன்னார், மலர்மிசை ஏகினான் மனசில். இப்போ மனம்தான் கோயில். அதானே அவர் திருமூலர் சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். அந்த உள்ளம் பெருங்கோயிலுங்கிறது அந்த பெருங்கோயில் தான் கருவறை. அதில் வந்து நமக்கு வச்சுக்கலாம் உருவத்தை. நாம் ஒரு கடவுளை வரித்தால் அந்த கடவுள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதற்கு நாமே வடிவம் கொடுத்து நாமளே வச்சுக்கணும். ஏன்னா அந்த கோயிலுக்கு நம்ம தான் தர்மகர்த்தா, நம்ம தான் குருக்கள் அது. அதனால் அந்த இறைவனுடைய வடிவத்தை நம்மளுடைய இஷ்டத்துக்கு, அதனால தான் இஷ்ட தெய்வன்றாங்க. பழனியில் முருகன் தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், திருப்பதியில் வெங்கடாஜலபதி தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், சபரிமலையிலே ஐயப்பனுடைய தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நாம் வரித்து கொண்டு ஒரு உருவத்தை கொடுப்போம். ஒரு ஐயப்பனுக்கோ அல்லது வெங்கடாஜலபதிக்கோ அல்லது முருகனுக்கோ நாம் நமக்கு பிடித்த மாதிரி ஒரு அலங்காரம் செய்து அதை மனதுக்குள்ளே வைத்திருப்போம். அதை தினமும் பூசித்து வந்தாலே அதுக்குள்ளேயே என்னென்ன வருது பாருங்க. அந்த கடவுள் வந்து விடுகிறது, மனசாட்சி வந்து விடுகிறது, நேர்மை வந்து விடுகிறது, தூய்மை வந்து விடுகிறது, எல்லாமுமாக இருக்கிறது. அப்போ அவன் ஒழுக்கத்தோடு இருப்பான். அதனால தான் மனசாட்சின்னு சொன்னாங்க. இந்த மனசாட்சின்னு சொன்னால் எல்லாரும் அதை ஒத்துக்க மாட்டான், அதுக்கு ஒரு வடிவத்தை காட்டுன்னு சொல்லுவான் தான். இந்த புற தோற்றம், இந்த புற பக்தி, இந்த புற வகையிலே இதெல்லாம் காமிப்பது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, என்ன முருகனுக்கு இத்தனை தோற்றமா? பழனியில் தென்பழனியில் ஒரு மாதிரி இருக்காரு, வடபழனியில் ஒரு மாதிரி இருக்காரு, திருச்செந்தூரில் ஒரு மாதிரி இருக்காரு, திருத்தணியில் ஒரு மாதிரி இருக்காரு, ஒரே கடவுள் எல்லா இடத்துலையும் எல்லா மாதிரி இருக்காரு. அப்படி தான் இருப்பார். இப்போ நான் ஒரே ஆள் தான். எங்கள் தாத்தாவுக்கு நான் பேரன், எங்கள் அப்பாவுக்கு நான் பிள்ளை, என் பிள்ளைக்கு நான் தகப்பன், நான் ஒரு ஆள் தான். அப்போ எனக்கே இத்தனை ரூபம் இருக்கிற போது இந்த உலகத்தை கட்டி ஆளுகிற இறைவனுக்கு எத்தனை ரூபம் இருக்க வேண்டும்? அதனால தான் எல்லா இடத்துலையும் அவன் தான் இருக்கிறான், எல்லாத்தையும் அவன் தான் படைத்தான் என்று நாம் பேசுகிறோம். அதனால் இந்த குறள் வெண்பால பாயிரம் என்று வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குறள் வெண்பாவில் மூன்றாவது குறளாக கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே மலர்மிசை ஏகினான் மானடி தொழுதார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று வள்ளுவ பெருந்தகை பதிவு செய்கிறார். நம்ம இந்த திருக்குறளுக்கு 2 மதிப்பெண் தானே கொடுத்திருக்கிறார்கள், இதை போய் நாம் மெனக்கெட்டு மனப்பாடம் செய்ய வேண்டுமா என்று எந்த பிள்ளைகளும் கருத வேணாம். இது வந்து மதிப்பெண்ணே இதுக்கு போட முடியாது. இது அதெல்லாம் கடந்தது. அதனால் இதை நீங்கள் படிக்கிற பொழுது உங்களுடைய அணுக்களிலே படிவது அதை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்தியை கடத்தும் என்று சொல்லி இன்று மாலை இரவு பக்தி இலக்கியத்திலிருந்து ஒரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.